ஒரு பவர் பிளான்ட் ஃபெயிலியர். ஓகே, ஒரு சில நாட்கள் ஒரு பவர் பிளான்ட்ல ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே கம்யூனிசமே பிரச்சனைன்னு எப்படி நீ சொல்கிறேன்னு நீங்கள் என்ன கேட்கலாம். பட் இது ஒரு கேஸ் ஸ்டடி, இது ஒரு எக்ஸாம்பிள். அவங்களுடைய மினிஸ்ட்ரி, எனர்ஜி மினிஸ்ட்ரி, அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை நான் படிக்கிறேன் கேளுங்களேன், ஒரே சிரிப்பாக இருக்கும். இதில் என்ன காமெடினா, முதல்ல இவங்க ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. இதில் எக்ஸில் போடுறாங்க. போஸ்ட்டை படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கரண்ட் வேணும்ல, அதுவே இல்லை. இவங்க போடுறாங்க பாருங்களேன். Following the unexpected outage of the CTE Antonio Guterres. இந்த அன்டோனியோ கிட்டரஸ் அப்படின்றது அவங்களுடைய தேசிய மயப்படுத்தப்பட்ட அவங்களுடைய நேஷனல் பவர் பிளான்ட். இது மின்சாரத்தை உற்பத்தி பண்ற ஒரு விஷயத்தை இவங்க நேஷனலைஸ் பண்றாங்க, அரசு எடுத்துக்கிறாங்க. அப்போ அரசு தான் இதுக்கு பொறுப்பு இல்லையா? A total disconnection of the national electric system occurred. A total disconnection, மொத்தமாக முடிஞ்சு போச்சு, நாங்கள் அதை சரி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் படிக்கிறதுக்கு மக்களுக்கு முதல்ல கரண்ட் இருந்துச்சா, ஃபோனில் சார்ஜ் இருந்துச்சானா இல்லை. ஓகே, இப்படி ஒரு கூத்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஒன்றை வச்சு நம்ம எப்படி முடிவு பண்ணலாம், வேற எங்கேயுமே பிரச்சனை வரலையான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இங்கே பிரச்சனை அப்படின்றது ஒரு சிஸ்டமேட்டிக்கான பிரச்சனை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லாமல் அந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு லேயர்லையுமே அடி வாங்கியிருக்காங்க இவங்க. இப்போ ஏன் இந்த ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா, முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் தான். என்னன்னா, ஒரே ஒரு மெத்தட் தான் உண்டு. என்னன்னா பெட்ரோலியம். பெட்ரோலியம் எடுத்துட்டு வந்து அதை எரிப்பாங்க. அதை எரிச்சு அதன் மூலமாக மின்சாரத்தை இவங்க உற்பத்தி பண்ணாங்க. ஓகே, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான ஒரு மெத்தட். இதுலேயும் பல பிரச்சனை உண்டு. என்னன்னா, சோவியத் ரஷ்யா அவங்க 89ல மொத்தமாக கம்யூனிஸ்ட் ஆட்சி முடிஞ்சு போயிருது இல்லையா? இவங்க என்ன பண்றாங்க, கியூபால இருந்து 70கள், 60கள், 80கள் இந்த மாதிரி ஆண்டுகள்ல இருந்து அங்கிருந்து இவங்க மெஷின்ஸ் வாங்குறாங்க. இந்த மாதிரி பெட்ரோலியம் மூலமாக எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்றதுக்கான விஷயத்தை அங்கிருந்து வாங்குறாங்க. அப்போ இந்த ஃபெயிலியருக்கு முதல் காரணம் என்னன்னா, அவுடேட்டட் சிஸ்டம். ஓகே, ரொம்ப ரொம்ப பழைய இவங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின அந்த எக்யூப்மெண்ட். இப்போ இந்த பெட்ரோலியம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா வெனிசுவேலா. நீங்க வெனிசுவேலாவை நீங்க பார்க்கலாம். வெனிசுவேலாவும் ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரி. ஓகே, அங்கேயும் வந்து மொத்தமாக அதை முடிச்சு விட்டாங்க. உலகத்திலேயே சவுதி அரேபியா விடவும் அதிகமாக ஆயில் வளம் கொண்ட எண்ணெய், நேச்சுரல் ஆயில் அங்கே உற்பத்தி ஆகுது. அரேபியா மாதிரியான அங்கே தான் ஆயில் அதிகம் இல்லையா? அங்கே இருக்கிற அமௌண்ட்டை விட இங்கே அதிகமாக இருந்துச்சு. அப்போ இவங்க இன்னைக்கு எவ்வளோ ஒரு வளர்ந்துருக்க வேண்டிய ஒரு நாடு. ஆனால் அந்த நாட்டில் இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லை. ஓகே, இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, கியூபா அவங்களும் கம்யூனிஸ்ட்டு, வெனிசுவேலா அவங்களும் கம்யூனிஸ்ட். இவங்க என்ன பண்ணுறாங்க, வெனிசுவேலா கிட்ட ஒரு டீல் போட்டு ஆயில் அங்கேருந்து வாங்குறாங்க. அப்போ மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு பெட்ரோலியம் வேணும். பெட்ரோலியம் எங்கேருந்து வருது? வெனிசுவேலா. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபியூவல் டிபெண்ட் கண்ட்ரியாக மாறுறாங்க. இவங்களுடைய மின்சாரம் ஒழுங்காக ஒர்க் ஆகணும்னா இவங்களுக்கு அங்கிருந்து ஆயில் வந்தே ஆகணும். ஓகே, இன்னொரு பிரச்சனை இருந்துச்சு. இவங்க வச்சிருந்தாங்கல்ல அந்த அந்த பாய்லர்ஸ், அந்த டர்பைன்ஸ், இதெல்லாம் ரொம்ப பழசு.
50 வருஷம் பழசு. ஓகே. இதையும் தாண்டி லாஸ்ட் ஒரு 20 இயர்ஸா மெயின்டனன்ஸே பண்ணல. ஒரு மின்சாரத்தை உற்பத்தி பண்ற ஒரு ஃபெசிலிட்டி அங்க உள்ள பாய்லர்ஸ வந்து இவங்களால மெயின்டெயின் பண்ண முடியல. நம்ம வீட்ல ஒரு ஏசி இருக்குன்னு வைங்களேன். நீங்க ஒரு 6 மாசம் அத சர்வீஸ் பண்ணாம அப்படியே விட்டீங்கன்னா, கூலிங்கே வராது. இவங்க 20 இயர்ஸா அத மேனேஜ் பண்ணல. மெயின்டனன்ஸ் பண்ணல. ஏன்னா, அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ். அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும் இல்லையா? இந்த ஸ்பேர் பார்ட்ஸ வந்து இம்போர்ட் பண்ணணும் நாங்க. வெளிய இருந்து நாங்க கொண்டு வரணும். ஆனா, இதுக்கு அமெரிக்கா எங்களுக்கு அவங்க எம்பார்கோ போட்டிருக்காங்க. எம்பார்கோ மீன்ஸ் ஒரு எக்கனாமிக்கல் பேன். யாரும் இவங்களுக்கு எதையும் குடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. அப்படின்றது அமெரிக்காவினுடைய ஒரு பேன், ஒரு சட்டம். இது ஏன்னு நான் பின்னால சொல்றேன். No imports, no exports. இது அங்க ஒரு லா. ஏன்னு நான் பின்னால சொல்றேன். இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் அமெரிக்கா தான் காரணம்னு சொல்லுவாங்க. ஆனா, இத நான் பின்னால பேசுறேன். இப்போ இங்க பார்த்தீங்கன்னா, ஸ்பேர் பார்ட்ஸ் இப்போ இல்ல. ஒண்ணு மெஷினரி பிரச்சனை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவுட் சோர்ஸ் பண்ணலாம். ஆயில் நமக்கு வேணும். நம்ம ஆயில் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இவங்க ஒரு பிளான் பண்ணாங்க. கியூபா. ஆயில பொறுத்தவரைக்கும் இவங்களுக்கு ஒரு நாளைக்கு பெர் டே 1,20,000 பேரல்ஸ் ஆயில் வேணும், இவங்களுடைய மின் தேவையை பூர்த்தி பண்றதுக்கு. ஆனா இவங்க கிட்ட இவங்களால முடிஞ்சது எவ்வளோனா, இவங்களால எவ்வளவு உற்பத்தி பண்ண முடிஞ்சது ஆயில் அப்படின்னா, வெறும் 40,000 பேரல்ஸ் தான். அவங்களுக்கு எவ்வளவு ஆயில் தேவையோ அதுல 3ல 1 பாகத்தை மட்டும் தான் இவங்களால உற்பத்தி பண்ண முடிஞ்சது உள்நாட்டுல. அப்ப என்ன பண்ணலாம்? வெளியே இருந்து ஆயில் வாங்கலாம்னு சொல்லி அவங்க ரஷ்யா கிட்டயும், மெக்சிகோ கிட்டயும் ஆயில் வாங்கிட்டு இருந்தாங்க. Plus Venezuela. Okay, இப்போ என்னாச்சு? வெனிசுவேலா இருக்கான் தெரியுமா? அவன் என்ன பண்ணா, அவன் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில், ஐ மீன் போன வருஷம் அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் இனிமே உங்களுக்கு ஆயில் தரமாட்டோம். எதுக்கு? எங்களுக்கே ஒரே பிரச்சனையா இருக்கு. எங்களுக்கே நாங்கள் அந்த ஆயிலை வந்து எடுத்து நாங்கள் அதை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான அதுக்கு எங்களுக்கு வழி இல்லைன்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கேயும் மொத்தமாக போயிடுச்சு. ஓகே, கம்யூனிஸ்ட் கண்ட்ரியினுடைய அந்த நாடுகளுடைய விஷயத்தை கொஞ்சம் படிங்க. அது நமக்கு ஒரு பெஸ்ட் ஒரு கேஸ் ஸ்டடி. அவங்களுடைய எக்கானமி, அவங்களுடைய அந்த எக்கானமியை எப்படியெல்லாம் இவங்க முடிச்சு விட்டாங்க அப்படின்றதுக்கு அது ஒரு பெரிய கதை, நான் சொல்கிறேன். ஆக்சுவலி நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, கம்யூனிசம் அப்படின்றது ஒரு தியரியாக நம்ம ஃபஸ்ட்டு பேசிட்டு, அதுக்கப்புறம் அவங்களுடைய வரலாறு, அந்த பொருளாதார கொள்கையை இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்போ எப்படி ஆயிடுச்சு, அது எப்படி இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சு நம்ம பார்க்கணும்ல. இதை நான் வந்து ஒவ்வொரு கண்ட்ரியாக வரலான்ட்டு தான் என்னோட plan. Russia, China, Cambodia, Pol Pot. Okay, அடுத்து வெனிசுவேலா, வியட்நாம். நம்ம இதெல்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், இன்னைக்கு இங்கே உட்காந்துட்டு சோசியலிசம் வெல்க, கம்யூனிசம் உயர்க அப்படிம்பாங்க. நம்ம ஒழுங்காக படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம கேட்கலாம் அவங்க கிட்ட, இவ்வளவு கூறிய உன்னுடைய கம்யூனிஸ்ட் கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு நாடு, single country, not China. Okay, China வந்து அது முதல்ல கம்யூனிஸ்ட் கண்ட்ரியே இல்லை, அதெல்லாம் நம்ம பேசலாம். நம்ம அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க கியூபா வந்து இவ்வளோ தூரம் நீங்க பெருசா சொல்றீங்களே, ஆனா வெனிசுவேலா நாட்டிலிருந்து ஆயிலும் இப்ப ஸ்டாப் ஆயிருச்சா? இப்ப என்னாச்சு தெரியுமா? போன வருஷத்துல இருந்து இவங்களுக்கு ஆயில் வாங்குறது காசு இல்ல. இது அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் அவர் சொல்றாரு பாருங்க. In an address to the nation last week, Prime Minister Manuel Marrero said the country could no longer afford to buy enough fuel on this international market to generate the power it needs. Okay, அவங்களுக்கு வேண்டிய பவரை அவங்களால உற்பத்தி பண்றதுக்கு வெளியே இருந்து வாங்க முடியாது. முடிஞ்சுச்சு. ஓகே, அப்போ ஒரு நாடு வெளியே இருந்தும் அவுட் சோர்ஸ் பண்ண முடியல, உள்ளேயும் மிஷினரி ஃபெயிலியர், அவங்களுக்கு துணையா இருந்த ஒரே கண்ட்ரி அவனுக்குமே வழி இல்லை. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு ஒரு சொல்யூஷன் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க, பயங்கரமான ஒரு சொல்யூஷன். என்னன்னா, மக்களாகிய நீங்களே உற்பத்தி பண்ணி கொள்ளுங்கள். எதை? கரண்ட்டை எப்படி உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஐடியா இருக்கு. இது நம்ம சோலார் பேனல் இருக்குல்ல, சோலார் பேனல், சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற அந்த ஒரு பேனல்ஸை நீங்களே, மக்களாகிய நீங்களே உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. யார் சொல்றா? அவர் பேர் வின்சென்டே தி லா ஓ லெவி. இவர் யாருன்னா அவங்களுடைய எனர்ஜி மினிஸ்டர். அவர் சொல்றாரு, மக்களே நீங்களே உங்க வீட்டு மாடியில பேனல்ஸ் வச்சு மின்சாரத்தை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, what is communism? நீங்கள் என்ன பண்றீங்க? 59ல் ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சிக்கு வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, ஊர்ல இருந்த எல்லா பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் இவர் புடுங்கிடுறாரு. அரசாங்கம் நாங்க எடுத்து பண்றோம்னு சொல்லி இவங்க வந்து வாங்கிட்டாங்க. வாங்கினாங்கல்ல, புடுங்கிட்டாங்க. புடுங்கி இவங்க என்ன பண்றாங்க, மக்களை அம்போன்னு விட்டுட்டு இவங்களே பண்றாங்க. ஆனா ஒரு பிரச்சனை வந்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, மக்களே இப்போ நீங்க பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபேமஸான ஒரு வீடியோ ஒன்று உண்டு. வெனிசுவேலா நாட்டில் இவர் இருந்தார்ல சாவேஸ், அவர் ஆட்சிக்கு வந்த உடனே நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த வீடியோவை. இவர் என்ன பண்றாரு, அப்படியே போறாரு. அவங்க சொல்றாங்க இது ஒரு பிரைவேட் கம்பெனி. உடனே இவர் பிடிங்கிருங்க, ஆன் கேமரா சொல்றாரு, பிடிங்கிருங்க.
¿Y este edificio?
Es un edificio que tiene comercio privado de joyería.
Expropiese. Expropiese.
இது யார் கம்பெனி? Private company. ஒருத்தன் தனியாராக அவன் சம்பாதிச்சு அவன் காசுலாம் உற்பத்தி பண்ணி வச்சிருக்கான். இவர் நோகாம வந்து பிடிங்கிருங்கப்பா, எல்லாத்தையும் நம்ம வந்து நேஷனலைஸ் பண்ணிடலாம். அப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஆணவமா திமிரா அடாவடித்தனம் பண்ணி மக்களுடைய சொத்தை நீங்க வந்து பிடுங்குறீங்க. ஆனா அது வந்து உங்களால மேனேஜ் பண்ண முடியாம மொத்தமா நீங்க முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு தேவையான கரண்ட்டை நீங்களே உற்பத்தி பண்ணுங்கப்பா. ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா, கியூபாவுடைய மக்களுடைய மந்த்லி டேக் ஹோம் சேலரி எவ்வளோ தெரியுமா? ஆவரேஜா $166. நம்ம இந்திய மதிப்படி 14,000 ரூபாய் வரும். 14, 15 அவ்வளோதான்.
எவ்வளோ? ஒருத்தருடைய மந்த்லி சேலரி அவ்வளோதான். இப்போ அந்த ஒரு மந்த்லி சேலரியை வந்து எடுத்துட்டு போயிட்டு இவங்க ஒரு பேனல் வாங்கி வீட்டில் மாட்டினா கூட அந்த ஒரு மாசத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜை ரன் பண்ணுற அளவுக்கு மட்டும்தான் அதை வச்சு அவங்களால பவரை உற்பத்தி பண்ண முடியும். இது நான் சொல்ல, தி எக்கனாமிஸ்ட் பத்திரிகை அவங்க சொல்றாங்க. It is also encouraging Cubans to buy their own panels, a tough ask when average monthly take home pay is a measly $166, enough to buy one panel that could perhaps power a fridge. Perhaps, ஒருவேளை பண்ணலாம். யோசிச்சு பாருங்க, அந்த மக்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்களேன். 59ல இவர் ஆட்சிக்கு வந்த உடனே மக்கள் எல்லாம் அவர் அப்படியே கொண்டாடுற மாதிரியான பல காட்சிகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். எல்லாம் அந்த கம்யூனிஸ்ட் பரப்புற விஷயங்கள் தான். அவருடைய ஆட்சி வந்த உடனே உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா, எக்கானமியை நான் வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுறேன்ற பெயரில் இவங்க பண்ண எல்லா விஷயமே ஃபெயிலியர். இவங்க கிட்ட அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை பறி கொடுத்தது மட்டும் இல்லாமல், உனக்கு கரண்ட் வேணா நீயே உற்பத்தி பண்ணுன்னு சொல்கிறாங்க மக்கள்கிட்ட. அவங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை, ஓகே, சாப்பாடுக்கு வழி இல்லை, கரண்ட்டு இல்லை. 1 கோடி பேர் ஒரு குட்டி ஐலாண்டில் கடந்து இன்றைக்கி சாவுறாங்க. நம்ம ஆளுங்க இங்கேருந்து காசு வசூலிச்சு அமுச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் புரட்சியாளர் சேகுவாரா, புரட்சியாளர் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படிம்பாங்க. எல்லாம் பொய். ஓகே, இப்போ வந்து இன்னொரு கேள்வி.